எப்பா பச்சை பச்சேன்னு செமையாக இருக்குப்பா முருங்கைக்கீரை தோட்டம். அடாடாடாடாடா, அப்படியே கேமராவை திருப்பினோம்னா, யோ இந்தாயா, அடா என்னய்யா, ஐயோ ஒரு கேமராவை திருப்பி ஒரு வீடியோ எடுக்கலாம் பார்த்தா நீ வந்து நிற்கிறியே, தள்ளியா ஒதுங்கி என்கிட்ட.
என்னங்க சும்மா இருங்க, பார்த்துக்கிட்டு இருக்கிறேன்ல. தள்ளவா? நான் இங்கே வந்திருக்கிறேன், இங்கே இங்கே தான் வந்திருக்கிறேன், கீரை வாங்க வந்திருக்கிறேன்.
எங்கே வந்திருக்க? இங்கேனா இப்போ எதுக்கே சத்தம் போடுற?
சத்தம் போடுறேனா?
ம்
இது சத்தமா? அப்ப சத்தமா போட்டா என்ன சொல்லுவேன்?
யோ பக்கத்துலலாம் தூங்குறாங்கய்யா, மெதுவாக பேசியா.
தூங்குறாங்களா? ஏன் ஏன் பகல்ல தூங்குறேன்?
யோ இப்போ மெதுவாக பேசியா, நான் தெரியாம தான் கேட்குறேன்.
ஏ நீ யாரையா பேச என்ன மெதுவா பேச சொல்ல?
யோ நான் இந்த கொள்ளைக்காரன்யா, தோட்ட தோட்டத்துக்காரையா.
கொள்ளக்காரனா? ஏ இங்கே இங்கே பாரு, இதெல்லாம் வந்து என்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கக்கூடாது.
யோ நான் தோட்டக்காரையா.
நான் வந்திருக்கிறேன், கீரை வாங்க வந்திருக்கிறேன்.
நீ கீரை வாங்க வந்த மூஞ்சி மாதிரி தெரியலையே, இந்த மூஞ்சியை பார்த்தா கீரை வாங்க வந்த மாதிரி தெரியுது.
ஆ ஆ ஏன் என்ன இங்கே பிடிக்கிற?
ஆ ஆ எங்கே பிடிக்குது?
ஆ எது?
நீ எனக்கு டவுட்டாக இருக்கியா? நீ இந்த மாடு திருட வந்த ஆள் மாதிரி இருக்கு உன்னை பார்த்தா.
இல்லைங்க, நான் ரொம்ப நல்லவன்.
ஆ கிடையாதியா, நீ இந்த மாட்டோடைய பாலை கறந்துட்டு போக வந்திருக்கியா?
ஆ பாலா?
ஆ இல்லையே, கிடையாது.
எதுக்கு? இப்போதான் பால் பாக்கெட் வந்திருக்க.
நீ சுத்தமான பால் கறக்கிறதுக்காக ஒன்றும் மாட்டை ஆட்டையை போட வந்திருக்கணும், இல்லை இந்த கீரை திருட வந்திருக்கணும்.
ஆ ஏ நீ யாரியா ஃபஸ்ட்டு? என்ன கேள்வி கேட்குற, நீ யாரு?
நான் தான் தோ யோ நான் தோட்டத்தை ஓனரியா?
ஏய் இங்கே பாரு, நான் வந்து வழக்கமாக எப்போதுமே இங்கே வருவேன்.
யோ இங்கே வருவ, அது இருக்கிறது எங்கள் வேலைக்காரவங்க, நான் தான் ஓனரு.
ஆ சரி, அப்படியா?
ஆமாம், அதுக்கு என்ன இப்போ?
ஆ அதுக்கு என்னப்ப?
வெளியே போ, வெளியே போ.
ஆ எதுக்கு?
யோ கிட்ட வராதையா.
நீ ஃபஸ்ட்டு விலகியா?
யோ வெளியே போயா முத.
ஃபஸ்ட்டு விலகியா, நீ வெளியே விடியா?
ஐயோ உன் மூஞ்சிய க்ளோஸில் பார்க்க முடியலையா, வெளியே போயா, ஓரம் போயா.
எதுக்குன்னு கேட்குறேன். முடி வெட்டாமல் இருந்தால் அசிங்கமா?
அசிங்கம் தலையா அது
ஆ போட பைக்கை வந்து நிறுத்தேன், ஒருத்தன் பிரமாணம் தாங்கிறான்.
பிரேம,
ஆ முடி வச்சது ஒரு குத்தமாயா?
அது உன் தலையாது, தள்ளி போ.
ஆ எதுக்கு தலைன்னா
ஏற கட்டியா ஃபஸ்ட்டு, தள்ளி போயா அங்கிட்டு, தள்ளி போயா. ஆ இந்த பயம் இருக்குல்ல, இந்த பயம் இருக்குல்ல.
ஏயா பின்னாடி வர்ற?
யோ இந்தாயா, என்னையா மிரட்டணுன்னு போகிற? ஓ ஓ இரியா இரியா வரேன். இங்கே எதுக்கு இந்த மா மாடு திருட வந்தியா?
ஓ சரி, எனக்கு மாடு ஆடை பற்றியெல்லாம் தெரியாது, நான் ரொம்ப டீசெண்டானவன்.
ஆ தெரியாதுண்ணா, எங்கே டீச்சர் நான் அப்படி தெரியலையே.
யாரு? ஆ ஏன் ஏ
என்ன காலெல்லாம் ம யோ இரு, என்ன காலெல்லாம் மஞ்சள் பூசிருக்க?
ஐயோ ஏ என்ன எங்கெல்லாம் பிடிக்கிற?
ஏ இல்லையே.
ஆ இப்போ எதுக்கு என்னை வெளியே எடுக்கிற?
யோ சீ, என்னையா அது கந்த குளமாக இருக்கும் உன்னை பார்க்கும்போது.
ஏய் நான் பாட்டில் சிவனேன்னு வர்றேன், சிவனை கும்பிட்டுட்டு வர்றேன்.
அதை ஏன் தூக்கி கட்டுறப்ப? ஆ சிவனை கும்பிட்டு வரியா?
வழியில் நின்றுக்கிட்டு நீ என்ன யாரு நீ? ஃபஸ்ட்டு
யோ நான் யாராக இருந்தால் உனக்கு என்னையா? யா இங்கே என்னையா வேலை? இந்த காட்டுக்குள்ளே என்னையா வேலை? ஃபுல்லாக கீரை கீரை தோட்டமாக இருக்குது.
கேட்கறதுக்கு பதில் சொல்லு.
நான் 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 கேட்குறேன் முத, அதுக்கு பதில் சொல்லியா? நீ யார் முத?
நீ கேட்கறதுக்கு நான் ஏன் பதில் சொல்லணும்?
யோ யார் யா நீ முத? இங்கே எதுக்கே வந்த?
அதை தான் நான் கேட்குறேன், நீ யாரு முதல்ல?
ஐயோ இந்த டென்ஷன் ஏற்றுனானே. யோ இரியா சொல்லிட்டு போயா. யோ இந்தாயா, யோ யோ சொல்லிட்டு போயா. யோ எதுக்கே வந்தீங்க? எதுக்கு வந்த?
நான் எதுக்கு வந்தேங்கிறத உனக்கிட்ட ஏன் சொல்லணும்?
யோ தோட்டக்காரன் நான் தான், ஏன் என்கிட்ட தானே சொல்லணும்.
ஏன் என்னையா நீ வம்பு பண்ணிக்கிட்டியப்ப? ஆ
யோ என்னையா வம்பு பண்ணுறேன் கம்பு பண்ணுறேங்கிற, நீ எதுக்கே இங்கே வந்த?
இங்கே பாரியா, நான் ரொம்ப நல்லவன், ரொம்ப டீசெண்டானவன்.
தெரியுதே பார்த்தாவே, இந்த காலில் மஞ்சள் பூசி இருக்க பார்த்தா தெரியுதே.
ஆ என்ன திரும்ப திரும்ப ஏன் இங்கே வீடியோ காட்டுறா?
யோ என்னையா கொடுமையாக இருக்கு உன்னை பார்த்தாவே.
ஐயா ஏய் இது என்னையா அது இறக்கி விட முடியல.
ஆ இறக்கி விட முடியலையா?
ஆமாம், கீழே வண்டுகிட்டு இருந்துச்சுன்னா அதுக்கு தான் வேட்டியை மடிச்சு கட்டியிருக்கிறேன்.
மடிச்சு கட்டி இது என்ன இது இப்படி இப்படி காலு கையெல்லாம் அப்படி இருக்கு?
ஐயோ,
ஐயே ஐயய்யா, உன்னை பார்த்தாவே வேற மாதிரி இருக்க, மாறு வேஷம் போட்டு வந்த மாதிரி.
எப்படி
ஆ ஆ
சும்மா இந்த ஏரியாவில பிகர் எதுவும் இருக்கான்னு பார்க்காத.
இது என்ன நாயெல்லாம் நிற்கிது இந்த பக்கத்து?
அதை பற்றி ஏன் கவலைப்படுற?
எனக்கு இப்போ தயா தெரியுது, கிடையாது, அதில் கிடையவே கிடையாது.
நானே பிகருக இல்லைன்னு கவலைப்படுறேன். ஆ ஆ
இந்த நாயை பிடிச்சிட்டு போயிட்டு சிட்டிக்குள்ள உள்ள எக்மோர் மாதிரி ஆளுகள் இடத்துல போயிட்டு நாய் நாய்க்கறி இது பண்ணுறதுக்கு நீ வந்துருக்க ஐடியா பண்ணியிருக்க.
ஐயோ ஏயா, நீ என்னையா தேவையில்லாம பேசுற?
ம் தெரிஞ்சு போச்சியா?
ஆ எதுக்கு?
எனக்கு கரெக்டாக தெரிஞ்சு போச்சு. இந்த நாயை வலை வலை போட்டு பிடிச்சிட்டு போயிட்டு சிட்டிக்குள்ளே நான் விற்று மட்டன் கறியோட சேர்ந்து நாய்க்கறியும் சேர்ந்து விற்கிறதுக்கு ஐடியா பண்ணி வந்திருக்கேன்.
ஆ
நாயை பிடிக்க தான் வந்தியா இல்லை மாட்டை பிடிக்க வந்தியா?
என்ன அதிகமாக நியூஸ் பாப்பியா?
ஆ உண்மையை நான் கேள்விப்பட்டையா?
நியூஸ் பாப்பியாயா இல்லை டிக்டாக் பாப்பியா? உன்னை பார்த்தா ஏதோ பார்த்த மாதிரியே இருக்கே.
யோ என்னைய ஓ ஆ என்னையா கூழ் மாமாவா?
ஏய், நீ தானே கூல் மாமா. ஓ வீடியோ நடிக்கிறதுக்கு எனக்கு ரொம்ப ஆசையா இருக்கியா.
யோ இந்தாயா.
அதுல ஐட்டங்களா நடிக்குதுயா, என்னையும் நடிக்க வையா.
யோ யோ நான் யோ இரியா வரேன். யாரையா கூழ் மாமா?
நீ தானே கர்ச்சிப்பை கட்டிட்டு தெரியாதா?
ஐயோ கடவுளையோ, நான் கடை வந்து கொல்ல ஓனரியா?
கட்டை வலிச்சுட்டேன். ஏய், நான் நல்லா நடிப்பேன்யா.
யோ யோ
ஏய், சூப்பராக டான்ஸ் ஆடுவேயா. எனக்கு வாய்ப்பு குடியா உன் யூடியூப்ல.
ஐயய்யா என்னையா நீ? நான் இங்கே பாரு, இங்கே பாரு, இங்கே பாரு, இந்த நாயெல்லாம் பிடிச்சிட்டு போயிட்டு உன்ட எக்மோரில் விற்று ஆட்டுக்கறின்னு சொல்லி நாய்க்கறி விற்க ஐடியா பண்ணியிருக்க நீ.
கூல் மாமா, என்னை கலாய்க்கிற, தேவையில்லாமல் கலாய்க்கிற. நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து சினிமாவில் நடிப்போமா?
இல்லை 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 இல்லை, என்ன இருந்தாலும் இந்த வடிவேல் சார் கூட செத்து செத்து விளையாட மாதிரி சொல்கிற மாதிரி இருக்குது நீ.
யாரு சுப்ராஜனா? அவரை பற்றி எனக்கு தெரியும். அவர் கூட நான் வேலை பார்த்துருக்கேன்.
ஆ
ரொம்ப நல்ல மனுஷன், நல்லா வேலை பார்ப்பாரு.
இருக்கட்டுப்பா. ஐயோ ஐயோ, நான் அதெல்லாம் எனக்கு யாருன்னே தெரியாதுங்க.
ம் ஆ நான் யாரா
முத நீ யாரியா இங்கே? என் தோட்டத்துக்குள்ளே உனக்கு என்ன வேலை?
தோட்டத்துக்குள்ள?
ஆ
ஏயா நீ ஏன்
ஒரு நிமிஷம் இரு, யாரையும் கூட்டி வந்தியா? இரு வரேன்.
ஏ அங்கிட்டு போ, அங்கிட்டு போ.
யோ டவுட்டாக இருக்கே.
அங்கே அங்கே காட்டாத, அங்கே காட்டாத, வீடியோ அங்கே காட்டாத, ஏ அங்கே காட்டாத, ஏ காட்டாத காட்டாத, என் வீடியோ காட்டாத, அங்கே காட்டாதயா.
இல்லை யாரையும் யாருப்பா அது? இரு இல்லை, உள்ளே யாரும் போ போகிற மாதிரி இருக்குதே. யோ யார் அது?
அது ஒரு
ஆ யாரே? பூ நீலாம் மனுஷனா என்னையா?
ஏன் வந்துக்கிட்டு இருந்தனா ஒரு கட்டாகி போச்சு.
ஆ சரி.
அதான் ஓரமாக அப்படி வந்தான், நீ வந்து இடையில நிற்கிற.
யோ உனக்கு அறிவு இல்லையா? ஆ உனக்கு சொந்த வீடு இருக்காயா? வீடு வாசம் இருக்குல்ல, அதுக்காக வேண்டி இந்த மாதிரி விவசாயம் பண்ணுற இடத்துக்கு போ கூட்டி வருவியா?
அங்கதான் பொண்டாட்டி இருக்காளே, அங்கே எப்படி ஸோ மறைவா ஏதாச்சும் ஒரு இடம் கிடைக்குமான்னு பார்த்தேன். ஏன் அப்படி இடக்கு மடக்காவே பேசுற நீ?
வெளியே போய் முத கொள்ளைய விட்டு சும்மா கடுப்பை கிளப்பிக்கிட்டு சின்ன கேப்பு கிடச்சிடக்கூடாதியா?
வந்தது வந்துட்டேன், ஒரு பத்து நிமிஷம் கொஞ்சிட்டு போறேனே.
ஆமாம் கிளிக்கிற வெளியே போ. இந்த லேடி சைக்கிள் வேற இருக்குது. ஆஹா இப்போ தயா தெரியுது, தெரிஞ்சு போச்சியா? உன் மேட்டு தெரிஞ்சு போச்சியா?
மாமா கொடு மாமா, மாமா கொடு மாமா.
ஓ நான் இல்லையா, லூசு தனா பேசாதையா.
உன் குரலை கேட்கும் போது எனக்கு டவுட்டே இல்லை,
யோ அட எந்த ஆள் என்னையா லூசு மாதிரி இருப்பான் நினைக்கிறேனே.
நீ தான் மாமா கொடு மாமா.
யோ என்னையா நீ பைத்தியம் மாதிரி பேசிகிட்டு இருக்க?
இல்லை மாமா, நீ வந்து என்ன நடிக்கவே மாமா.
யோ
ஓ யூடியூப் சேனலில் நடிக்கிறேன் மாமாண்ணா.
அப்படின்னா என்னன்னு எனக்கு தெரியாதியா?
ஆ நான் எத்தனை வீடியோ பார்த்துருக்கிறேன் உன் வீடியோ.
ஆ ஆமாம்மா கிழிச்சு தள்ளிட்ட போய் அங்கிட்டு.
ஆ
இந்த இந்த பக்கத்தில் வரக்கூடாது, கிளம்பு முத.
ஆ ஏமாம்மா?
ஆ கிளம்பு.